பொன் மழை. வைகை நதிக்கரையில் அமர்ந்திருந்த சிற்றூர் ஒன்றில் கருப்பையா என்ற ஏழை விவசாயி வாழ்ந்து வந்தார். அவனுக்கு ஒரு சிறு நிலமும் ஒரு மாடு மட்டுமே சொத்து. நாள்தோறும் காலையில் எழுந்து வயலில் வேலை செய்வான். மாலையில் மாடு மேய்த்துவிட்டு வீடு திரும்புவான். ஒரு நாள் மாலை கருப்பையா மாடு மேய்த்து கொண்டிருக்கும் பொழுது ஒரு வயதான தாத்தா வந்தார். அவர் களைப்புடன் இருந்ததால் கருப்பையா தன்னிடம் இருந்த சிறு உணவை பகிர்ந்து கொடுத்தான். தாத்தா மகிழ்ச்சி அடைந்து, நீ நல்ல மனம் உள்ளவன், இந்த மந்திர திரட்டை வைத்துக்கொள். இதை உன் வயலில் தூவினால் பொன்மழை பெய்யும் என்று சொல்லி ஒரு சிறு பையை கொடுத்தார். கருப்பையா ஆச்சரியத்துடன் அதை வாங்கி வீடு சென்றான். மறுநாள் காலை அவன் தன் வயலில் அந்த திரட்டை தூவினான். வானம் மின்னலுடன் இடித்தது. பிறகு என்ன ஆச்சரியம்! பொன் நாணயங்கள் மழை போல் விழுந்தன. கருப்பையா மகிழ்ச்சியில் துள்ளி எழுந்தான். அவர் வீட்டுக்கு அருகில் வாழ்ந்த செல்வந்தர் ராமசாமி இதை பார்த்துவிட்டார். அவர் உடனே கருப்பையாவிடம் வந்து, இந்த மந்திர திரட்டை எனக்கு விற்றுவிடு என்று கெஞ்சினார். கருப்பையா மறுத்துவிட்டான். ஆனால் ராமசாமி ஒரு தந்திரம் செய்தார். இரவோடு இரவாக கருப்பையாவின் வீட்டில் நுழைந்து அந்த மந்திர திரட்டை திருடி விட்டார். மறுநாள் ராமசாமி தன் பெரிய வயலில் அந்த திரட்டை தூவினார். ஆனால் இந்த தடவை வானம் கருத்து இடி இடித்தது. ஆனால் பொன் மழைக்கு பதிலாக பெரிய பெரிய கற்கள் விழுந்தன. அவற்றில் ஒன்று ராமசாமியின் காலில் விழுந்து அவர் காலை முறித்து கொண்டார். இதை கேள்விப்பட்ட கருப்பையா ஓடி வந்தான். அவன் ராமசாமியை காப்பாற்றினான். பிறகு அவன் திருட்டை பற்றி எதுவும் சொல்லவில்லை. மாறாக, இந்த மந்திரம் நல்ல உள்ளம் உள்ளவர்களுக்கே வேலை செய்யும் என்றான். ராமசாமிக்கு வெட்கமாகிவிட்டது. அவர் கருப்பையாவிடம் மன்னிப்பு கேட்டார். கருப்பையா அவரை மன்னித்தான். பிறகு அவர்கள் இருவரும் சேர்ந்து ஊருக்கு நன்மை செய்ய தொடங்கினார்கள். நீதி: பொருளை விட நல்ல மனமே முக்கியம். அதிர்ஷ்டம் நல்லவர்களுக்கு துணை நிற்கும். இதே போல சூப்பரான ஸ்டோரிஸ் கேட்கணுமா? அப்போ என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அடுத்த ஸ்டோரியில சந்திக்கலாம். பாய்.